Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான tholthirumavalavan நேரில் சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் திமுக கூட்டணியில் ஒரு குழப்பமும் இல்லை, திமுக கூட்டணி ஒருபோதும் உடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒடியாதுமா, அது சேர்ந்துக்கிறாங்கல்ல, அது கட்சி ஒன்றா ஆகணும்னு தானே சேர்ந்துக்கிறாங்க. ஒடியவே ஒடியாது அது.
அவர் சொல்கிறது உண்மை தான், எப்பவுமே உடையாது. ஏன்னா திருமாவளவரும் கூட இருக்கிறாரு. ஆனால் இப்போ சில பேர் சொல்கிறாங்க திருமாவளவன் வெளியில் போகிறாங்கன்றதுனால. அதனால் எந்த இதுவுலையும் அந்த கட்சி உடையாது, கூட்டணி உடையாது. கூட்டணி கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்கும். அவர் இருக்கிற வரைக்கும், ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அவர் கூட இருப்பார்.
அரசியல் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா தான் போயிட்டுருக்கு. மக்கள் மத்தியில் வந்து ஒரு எந்த இதுவுமே கிடையாது, வெறுப்பு கிடையாது. ஆனால் ஆப்போசிட்டில் வந்து யாரும் அப்படி ஒழுங்கான ஆட்கள் இல்லையே. அதனால் கூட்டணி திருமாவளவன்லாம் போக மாட்டார். அதெல்லாம் போனார், வெளியில் போனார்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதெல்லாம் திமுகவில் தான் தொடர்ந்து பயணிப்பார். திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்துல திமுக தான் ஆட்சி அமைக்கும். எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இல்லையே, ஆப்போசிட்டில் யாருமே ஒழுங்கான ஆட்கள் இல்லை. விஜய் வர்றாங்கிறாரு, அதெல்லாம் வந்தாலும் எடுப்படாது. அதெல்லாம் இன்னும் பத்து வருஷம் ஆகும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் வேறு மாதிரி ஆகிருக்கு. நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக, நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வாய்ப்புகள் இருக்கா? இல்லைங்க, அதை இருக்காதுங்க. அதை அசைக்க முடியாது அநேகமாக. எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அதை அசைக்க முடியாது. திமுக தான் ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லு.
என்னோட கணிப்பு இல்லை, ஒரு சில கணிப்பு பிரகாரம் வந்து திமுக கூட்டணி வந்து உடையவே உடையாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்டாலின் வந்து இப்போ சிஎம் ஸ்டாலின் இருக்கிறதுக்காக நான் சப்போர்ட்டுக்காகலாம் பேசலை, ரியலாக அவரை அடித்தளத்துலேருந்து ஃபுல்லாக ஸ்ட்ராங் ஆக்கி விட்டார். இப்போ இப்போ இடைத்தேர்தலில் வந்து யார் ஜெயிச்சா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்களோட மக்களுக்கு தேவையானது ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து எல்லாமே நல்லது, இந்த மாதம் ஊதியம்.
தான் இப்போ கூட்டணி இருக்கிறாங்கள ஒன்றா தான் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போவாங்க. என்ன வேறு என்ன? அதான் நம்ம உண்மை. ஒருத்தர் ஒருத்தர் தாழ்ந்து போனால் கட்சி இதுவாகாது. நீ நானும் பேசினா வாதமாக ஆகிடும். தாழ்ந்து போனால் எல்லாம் இதுவாகிடும். நல்லது தான் செய்கிறாங்கம்மா எல்லாம். ஆஹா, அதெல்லாம் போகாது, போகாதுப்பா. திமுக எல்லாம் இருப்பாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. கட்சியில் இருந்தால் கூட அவங்க வே வேறு இது வந்தால் கூட கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. நல்லா தான் செய்வாங்க, எல்லாம் நல்லது தான் செய்வாங்க.
அனுசரித்து தான் போயிட்டுருக்காரு. அதனால் வந்து அப்போ அவங்க கூட்டணி அன்றைக்கி இப்போ ரெண்டு மூணு பீரியடாக தொடர்ந்து எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் தொடர்ந்து திருமாவளவன் பயணிச்சு தானே இருக்கார். விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக விட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வெளியில் வந்தாங்கன்னா வேறு எதுவுமே, ஏன் ஏற்கனவே தேசிய முற்போக்கு விஜயகாந்த் எல்லாம் பண்ணாங்க, ஒன்றுமே பண்ண முடியலையே. அதனால் அவர் தொடர்ந்து திமுகவில் தான் பயணிப்பார். அதனால தான் இப்போ ரெண்டு எம்பி ஆனாங்க. ஆப்போசிட்லாம் அவருக்கு போக மாட்டார். ஒழுங்கான தலைவர் கிடையாது. அவர் கரெக்டாக தான் டிசிஷன் எடுப்பார்.
அவர் சொல்கிற பேச்சுகள் இது போல் இது போல் அவங்க செஞ்சுக்கிற நடவடிக்கை எல்லாமே ஒன்றா இருக்கும். அதெல்லாம் நம்ம எதுவும் பேச முடியாது. அவங்க கட்சிக்குள்ளே ஆயிரம் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது. ஆனால் திமுக விட்டு விலக மாட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லது தான். இவங்களும் போய் சொல்லுவாங்கல்ல, வைக்கக்கூடாதுன்னுவாங்க, சில கடையை எடுக்கணும்னு சொல்லுவாங்க, சில கடை குறைக்கணும்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக தான் குறைக்க முடியும், தப்புகளை உடனே குறைக்க முடியாதுல்ல. அதனால் அவங்களும் சேர்ந்து கலந்து இது பண்ண தான் செய்வாங்க.
இல்லைங்க, திமுகவில் வந்து வேறு அந்தளவுக்கு கலைஞர் மாதிரி இது பவர்ஃபுல்லான மனுஷன் மாதிரி, ஸ்டாலின் மாதிரி பவர்ஃபுல்லான மனுஷன் யாரும் கிடையாது. அதனால் அது உடையாது, உடைய சான்ஸே இல்லை. ஆமாம், அப்படி தான் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் போகிறாங்க. அவர் அப்படி அப்படி தான் அனுசரித்து தான் போகிறாரு. எனக்கு அப்படி தெரிஞ்சு அப்படி தான் வருது.
கண்டிப்பாக அனுசரித்து தான் போகிறாரு. அனுசரித்து போகிறதுனால தான் அவர் நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் சரி, ச சட்டமன்ற தொகுதியிலும் சரி ஜெயிக்கிற காரணம் என்னென்னா அவர் தான். ஏன்னா மாபெரும் சக்தி ஜெயலலிதா இருந்தாங்க. கலைஞர் ஐயாவோ ஸ்டாலின் ஐயாவோ ஒரு ஒரு வியூகம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து உடைக்கிறது மாதிரி ஜெயலலிதா இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க எதுவுமே இல்லை. எதிரின்னு பார்க்குறப்ப ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து யாருமே இல்லை. இருக்காங்க, ஆனால் பவர் இல்லாத எதிரி. அதனால அவர் ஜெயிச்சுட்டே போகிறாரு. இதுதான் உண்மையான ரீசன். ஆனால் உடைக்கவே முடியாது. இனிமேல் வந்து எல்லா அரசியலையும் சரி டெய்லி இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறப்ப கேட்குற யூடியூப்பில் கேட்குறப்ப பார்க்குறப்ப பார்க்குறப்ப dmk வந்து கடைசி dmk தான் இருக்கும். dmk மட்டும் தான். ஏன்னா dmk மாற்று சக்திங்கிற எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் கிடையாது. காங்கிரஸ் வந்து அந்த ஒட்டிக்கிட்டே அது வாழ்ந்துருச்சு, அது பழகிருச்சு. அது உன்னோட எண்ணம் நீ தனித்தனிமாக வா அப்படின்னாலும் வராது. ஏன்னா தனித்து வந்தாலுமே அதனால ஒரு சில விஷயத்தில் கேஸில் எதில் மாட்டினாலும் தப்பிச்சு வெளியே வர முடியாது.
தொடரும் தொடரும் இருபத்தி ஆறில் அதே தான் தொடரும், அப்படியே தான் தொடருவாங்க. எந்த சலசலப்புல மதிமுக இருக்கட்டும், மற்ற இதர கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், தொடர்ந்து இருபத்தி ஆறில் வந்து இதே கூட்டணி தான் தொடருவாங்க. திரும்ப அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
அனுசரித்து தான் போகிறாரு. அப்படி போகிறதுனால தான் கட்சி நீடிக்கும், இல்லைன்னா இதுவாகும்ல. கண்டிப்பாக கூட்டணி தான், எல்லா கட்சியுமே கூட்டணி தான் போட்டியிடுவாங்க. நீ நானும் எல்லாருமே போட்டி போட்டு தான் கூட்டணி தான் வைப்பாங்க. யாரும் தனித்து போட்டியிட மாட்டாங்க. அப்படியே நின்னாலும் தனித்து யாராலும் வர முடியாது.
இது வந்து மதுபான இதுக்கு எதிராக வந்து ஒரு இது வந்து தன்னார்வ தொண்டர் மாதிரி மதுபான அமைப்புக்கு தான் இவங்க வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதாவது கூட்டணிக்கு வந்து அவர் அழைப்பு விடுதலை. அது சீமானா இருக்கட்டும், மற்ற அமைப்புகள் எல்லாத்துக்குமே வந்து மது ஒழிப்பு அதுக்கு வந்து எதிராக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணுறாரே தவிர மற்றபடி அரசியல் எலெக்ஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இல்லை, அவரே தான் சொல்லியிருக்காருங்க, மதுபா இது வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் வந்து இருக்கிறதுல அவருக்கே விருப்பம் கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அது எடுத்தோடனே வந்து இப்போ ஹைவேல கடை இருக்கக்கூடாதுனாங்க, குறைச்சாங்க. ஸோ எடுத்தோடனே பண்ண முடியாதுல்ல, சனஜனமாக தான். இப்போ நீங்கள் மதுபானம் இப்போ டாஸ்மாக்கை ஒழிச்சிங்கன்னா கலாச்சாரம் அதிகமாகிடும். அதான் சன சனமாக அதான் குறைக்க குறைப்பாங்க, அது கண்டிப்பாக நடந்துடும்.
நல்லதுதாம்மா பார்த்தேன். ஸ்டாலின் நல்லது தான் பார்க்க, ஸ்டாலினை பார்க்குறோம், ஸ்டாலின் புள்ளையும் பார்க்குறோம். நல்லா ரெண்டு பேருமே நல்லா தான் பா அப்பம் புள்ள நல்லா தான் பார்க்குறாங்க. எங்கெங்கே எது எது செய்யணுமோ அங்கங்கே செய்கிறாங்கம்மா. அவங்க செய்யாத இல்லை. நம்ம ஊரில் கூட தான் வீராம்பச்சில்ல பக்கி சாப்பிட்டு மூணு சந்தில் கக்கஸ் கிக்கஸ் எல்லாம் காவ எல்லாம் போட்டு நல்லது தான் செய்கிறான் ஸ்டாலின். செய்யாத இல்லை, அவங்க புள்ளியும் செய்யாத இல்லை, எல்லாம் ரெண்டு பேரும் நல்லா செய்கிறாங்க.
இலவச பஸ் பாஸ் இதெல்லாம் வந்து என்னை மாதிரி ஆளுக்கு வந்து பெரிய விஷயம். என் குடும்பத்தில் என்னோடய மனைவி என்னோடய பிள்ளைங்க வந்து ஒத்த பேச இல்லாமல் சென்னையில் இல்லை தமிழ்நாட்டில் எங்கேனாலும் ஏறி இறங்கலாம். ஆனால் அது என்னால் முடியாது. இன்றைக்கி என் கையில் ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் தான் நான் மதுராந்தகமோ எங்கேயோ போக முடியும். அப்போ அந்த இதை வந்து அவர் கொண்டு வந்து கொண்டு வந்தார் இல்லையா, அது வந்து என்னை மாதிரி என்னை மாதிரி ஆளுக்கு வந்து அது நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி அடிப்படை தட்டு மக்களுக்கு வந்து ஸ்டாலின் வந்து பண்ணதுனால இதனால் பயனடை பயனடைஞ்சிருவாங்களே அது அரசியல்வாதிகள், அமைச்சரோ எம்எல்ஏவோ, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நலத்திட்டத்தை சொல்லி சொல்லி மக்கள் வந்து கொண்டு உண்மையாக வேலை பார்க்குறாங்களே எலெக்ஷன் டயத்தில், அதனால ஜெயிக்கிறாங்க. ஆனால் உடைக்கவே உடைக்க முடியாது. திருமாவளவன் வந்து அவர் சொன்னாருன்னா அது அவரோட கருத்து.
அது இப்போ ஏன்னா அவருக்கு சீட்டு எதிர்பார்த்து தான் இப்போ இது பண்ணியிருக்காரு அவர். அதிக சீட்டு கிடைக்கும்னு தான் எதிர்பார்த்து அதை பண்ணியிருக்காரு. இனிமேல் கண்டிப்பாக மாறிடுவார், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒரு அஞ்சு கட்சி கண்டிப்பாக எலெக்ஷனில் நிற்கும்.
அதாவது எத்தனை பேர் செஞ்சாலும் எத்தனை கட்சி இதுக்கு எதிர்த்தாலும் இந்த மாநாட்டில் பேசவும் முடியும் தவிர, ஆனால் மதுபான இந்த கடைகள் ஒழிக்க முடியாது. ஏன்னா இதை வச்சு தான் அரசு நிர்வாகமே, எந்த ஒரு அரசுன்னு இருக்குது இந்தியாவில் அனைத்து மாநிலங்க அரசுக்கும் மதுபானம் இல்லாமல் நிர்வாகம் நடத்த முடியாது. என்னோட கருத்தை நான் சொல்கிறேன், நான் பாராட்டுறேன். ஆனால் இது நம்பி, அதாவது எனக்கு நம்பிக்கை வருமா இது மதுபானம் ஒழிக்குன்னு நான் கூட சொல்கிறேன். ஆனால் ஒழிச்சா சுதந்திரமே கிடைச்சா மாதிரி. அப்போ எதிர்கட்சி நாங்கள் வரமாட்டோம், எதிர்ப்பு தெரிவித்து தான் தெரிவிச்சுக்கிட்டோம். மாநாடு முயற்சி எத்தனை பேர் வந்து கலந்துக்கினாலும் மது, அதாவது மது கடைகள் ஒழிப்போம் அப்படின்றது எல்லாருக்கும் சுதந்திரம் தான், எல்லாருக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தான். இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதில், அதாவது நான் என்ன ஒரு கருத்து சொல்றேன்னா, ஒரு பெத்த தகப்பனாருக்கு ஒரு மூணு புள்ளிங்க நாலு புள்ளிங்க இருக்கலாம். அது ஒழுங்காக போனால் இல்லை, யாராவதுக்கு அதாவது அவங்கவுங்க முயற்சி பண்ணுவாங்க, அது தப்பே கிடையாது. ஆளுங்கட்சியில் இருக்கிறவர் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்றது எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான் இருக்குங்களா. அவரோட கருத்தை அவர் செய்கிறாரு இல்லையா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இவர் எடுத்து சொன்னாலும் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லை இதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை சொல்லாமல் போகலாம். இல்லை எங்களுக்கு வேண்டுகோள், நான் மக்களை கவரப்பு பண்ணிட்டு மதுபானை ஒழிக்கணும் அப்படின்ட்டு திருமாவளவன் சொல்லிக்கலாம்.